அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 16இல் பயன்பாட்டு வேதியியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1, 1 நானோமீட்டர் என்பது விடை 10⁻⁹ மீட்டர். 2, பென்சிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரி டேஸிலிருந்து பெறப்படுகிறது. விடை நுண்ணுயிரிகள். 3, 1% அயோடோஃபார்ம் டேஸாக பயன்படுத்தப்படுகிறது. விடை புரை தடுப்பான். 4, ஒரு மின் வேதிக்கலத்தில் எதிர்மின் வாயில் டேஸ் நிகழும். விடை ஒடுக்கம். 5, இறந்த விலங்குகளின் வயதை தீர்மானிக்க டேஸ் ஐசோடோப்பை பயன்படுத்தலாம். விடை கார்பன். 6, பின்வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லை? விடை உருளைக்கிழங்கு. 7, டேஸ் வகை உணவுகள் குறைபாட்டு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன. விடை வைட்டமின்கள். 8, கதிரியக்கவியலுடன் தொடர்புள்ளது எது? விடை ஐசோடோப்புகள். 9, ஒரு கரிம சேர்மத்தின் நிறத்திற்கு காரணமான குழுக்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. விடை நிறத்தாங்கி. 10, குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் டேஸாக பயன்படுத்தப்படுகின்றன. விடை பூச்சிக்கொல்லிகள். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மின்னாற்றலை வேதியாற்றலாக மாற்றும் வேதி மின்கலம் டேஸ் ஆகும். விடை மின்பகுப்பு கலம். 2, வலி மருந்துகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. விடை வலி நிவாரணிகள். 3, இண்டிகோ ஒரு டேஸ் சாயம் ஆகும். விடை தொட்டி. 4, டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவை தாவர வளர்ச்சிக்கு தேவையான பெரும நுண்பூட்ட தனிமங்கள் ஆகும். விடை நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். 5, கைரேகை பதிவை கண்டறிய பயன்படும் வேதிப்பொருள் டேஸ் ஆகும். விடை நின்ஹைட்ரின். அடுத்து பொறுத்துக. காய்ச்சல் நிவாரணி. விடை காய்ச்சல். அரிப்பை தடுத்தல். விடை மின்முலாம் பூசுதல். 3, ஹைப்பர் தைராய்டிசம். விடை அயோடின் 131. நானோ துகள்கள். விடை பெரிய மேற்பரப்பு பகுதி. நானோ ரோபாட்டிக்ஸ். விடை புற்றுநோய் செல்களை கண்டறிதல். இது பொறுத்ததுக்கான விடை. அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சுருக்கமாக விடையில இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான விடைகளை பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள், கார்பன் தேதியிடல் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 194இல் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முதல் கேள்விக்கான விடை C14 ஐசோடோப்பை பயன்படுத்தி புதைப்படிவ மரங்கள் அல்லது விலங்குகளின் வயதை தீர்மானிக்க உதவும் முறையாகும். இது முதல் கேள்விக்கான விடை.
இரண்டாவது கேள்வி, மயக்கமூட்டிகள் என்றால் என்ன? அவை எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன? விடை பக்க எண் 189, 190 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். முதல்ல மயக்க மருந்துகள்னால் என்னன்னு நம்ம எழுதணும். உணர்வை இழக்கச் செய்யும் மருந்துகள் மயக்க மருந்துகள் எனப்படும். இந்த இரண்டு வரிகள் எழுதிட்டு அடுத்து இதோட வகைகள் எழுதணும். இங்கே இருக்குது பாருங்கள், மயக்க மருந்துகளில் இரண்டு வகைகள் உள்ளன அவைன்னு போட்டுட்டு பொது மயக்க மூட்டிகள் முதல் பாயிண்ட், இரண்டாவது பாயிண்ட்டு குறிப்பிட்ட மயக்க மூட்டிகள். ஓகேவா? இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது, பயிர்த்துறையில் ரசாயன வேதியியல் உரங்களின் தேவை என்ன? இதற்கான விடை பக்க எண் 196 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், வேதியியல் உரங்கள்னு தலைப்பு இருக்கும். இந்த இடத்துல தாவர வளர்ச்சிக்கு தேவையான நுண் ஊட்டச்சத்து மற்றும் பெரும ஊட்டச்சத்துக்களை வழங்குவதற்காக ரசாயன உரங்கள் தேவைப்படுகின்றன. இந்த மாதிரி எழுதிக்கிங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, தடயவியல் வேதியியலின் தொடர்புகள் யாவைன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் 198 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, தடயவியல் ஆய்வில் வேதியியலின் கொள்கை மற்றும் முறைகளை பயன்படுத்தும் தடயவியல் வேதியியலானது குற்ற பின்னணியை ஆராய்வதில் பெரும் பங்காற்றி வருகிறது. குற்ற விசாரணைக்கு பின்வரும் வழிமுறைகள் தடயவியல் ஆய்வுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அது என்னென்னா, ஒன்று வந்து கைரேகை பதிவு, அடுத்து என்ன எழுதுறீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்கள் உயிரியல் அளவீட்டியல், அடுத்து ஆல்கஹால் பரிசோதனை. இது நான்காவது கேள்விக்கான விடை. இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் விடை எழுதிக்கலாம். தடயவியல்னு எழுதணும். தடயவியல் குற்ற பின்னணி மற்றும் அதற்கான ஆதாரங்கள் சான்றுகளை சேகரிக்கவும் உறுதிப்படுத்தும் சோதனைகளுக்காகவும் வேதியியல் உதவுகிறது. இந்த பயன் சேர்த்து கூட நீங்கள் எழுதிக்கலாம். இது கூட உங்களுக்கு போதுமானது. ஏன்னா சுருக்கமான விடையில நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அடுத்து விரிவாக விடையில பாருங்கள், பயன்பாட்டின் அடிப்படையில் சாயங்களை வகைப்படுத்துகன்னு இருக்குது. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 195 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், பயன்பாட்டின் அடிப்படையில்னு இருக்குது. அதில் அமில சாயங்கள்னு தலைப்பு போட்டுக்குங்க. அமில சாயங்கள்னு போட்டு இவை அமிலத்தன்மை இதிலிருந்து ஆரம்பித்து எடுத்துக்காட்டு பிக்ரிக் அமிலம், மஞ்சள் நாப்தால் இது வரலும் இந்த 7 வரிகளும் ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. அடுத்து வந்து காரச்சாயங்கள். காரச்சாயங்கள் இவ்வகை சாயங்கள்லேருந்து பயன்படுகின்றன. ஒரு 4 வரிகள் இருக்குது, இதையும் எழுதிக்கிங்க. அடுத்து மறைமுக சாயம். மறைமுக சாயமில் வந்து இவ்வகை சாயங்கள் பருத்தி ஆடைகளுடன் இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எடுத்துக்காட்டு அலிசரின் வரலும் காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து நேரடி சாயங்கள் தலைப்பு போட்டு இவை பருத்தி ரேயான் இதிலிருந்து ஆரம்பித்து எடுத்துக்காட்டு வந்து காங்கோ சிவப்பு இது வரல எழுதிக்கலாம். அடுத்து தொட்டி சாயம். தொட்டி சாயம்னு போட்டு இவை பருத்தி இலைகளுக்கு மட்டுமே இதிலிருந்து ஆரம்பித்து இங்கே எடுத்துக்காட்டு இண்டிகோ இது வரலும் எழுதிக்கலாம். ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. விரிவான விடையில முதல் கேள்விக்கான விடை.
இரண்டாவது பாருங்க, பல்வேறு உணவு சேர்க்கைகளின் பெயர் மற்றும் செயல்பாடுகளை எழுதுகன்னு இருக்கு. இதற்கான விடை பக்க எண் 197 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், உணவு சேர்க்கைகள்னு இருக்குது. இந்த அட்டவணை இருக்குது. இந்த அட்டவணையை நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை உணவு சேர்க்கை வகைகள் உணவு பதப்படுத்திகள், நிறமிகள், செயற்கை இனிப்பூட்டிகள், சுவையூட்டிகள், எதிர் ஆக்சிஜனேற்றிகள். அதோட செயல்பாடுகள் இங்கே கொடுத்துருக்காங்க, இதையும் எழுதிக்கிங்க. உதாரணம் இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து உயர் சிந்தனை வினாக்கள் பாருங்கள். கைபேசியில் பயன்படுத்தப்படும் மின்கலன்களை மறு ஊட்டம் செய்ய வேண்டும். அதேபோல் நீங்கள் கடிகாரங்களில் பயன்படுத்தப்படும் மின்கலன்களை மறு ஊட்டம் செய்ய முடியுமா? ஆராய்ந்து பதில் கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இவ்வகை மின்கலன்களை மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலாது. எனவே இவற்றை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த இயலும். பொதுவாக முதன்மை மின்கலன்கள் சிறிய உருவ அளவிகளில் மட்டுமே தயாரிக்கப்படுகின்றன. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்வி, சுதாவுக்கு தீ விபத்து ஏற்பட்டது. அவள் எந்தவித மருந்துகளை பயன்படுத்த வேண்டும்? விடை நியோஸ்போரின், பேசிட்ராசின், சில்வேட்டன் மருந்துகளை பொதுவாக தீக்காயங்களுக்கு மருந்தாக பயன்படுத்தலாம். அடுத்து மூன்றாவது பாருங்க, ஓர் பயிர் நிலத்தில் மண்ணின் pH மதிப்பு 5. அங்கு என்ன வகையான உரங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும்? இதற்கான விடை அமிலத்தன்மை உடைய நிலங்களில் pH அளவை அதிகரிக்க சுண்ணாம்பு சத்து நிறைந்த உரங்களை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இதற்கான விடையை நம்ம எழுதிக்கலாம். இப்போ நம்ம உயர் சிந்தனை வினாக்களில் 3 கேள்விகள் இருக்குது. இதற்கான விடையை நம்ம பார்த்துட்டோம். ஒரு கடை இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.